எப்படியாவது தமிழ்நாட்டை கை கபலீகரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்துத்துவ பாசிஸ்ட் சக்திகளுடைய ஏஜென்ட் தான் சீமான். அப்படி பேசுறது தப்பு. அவர் கட்சிக்குள்ளேயே இன்னைக்கு எதிர்ப்பு வந்து முரண்பட்டு வெளியே வெளிப்படையா ஜெகதீஷ் பாண்டியன் போன்ற நிர்வாகிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெரியாருடைய பாத்திரம், அவருடைய வரலாற்று பாத்திரம் காரணமாக உருவாக்கி கொடுத்த ஒரு சூழல்ல தான் சீமான் போன்றவர்கள் இப்படி பேச முடியும். அம்மாவோட வள பயன்படுத்தி அம்மாவோட பாலை குடிச்சு அம்மாவை எட்டி உதைக்கும். அப்படிதான் பெரியாருடைய கொடுத்த ஒரு ஸ்பேஸை பயன்படுத்தி, ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இன்றைக்கு அவருக்கு எதிராகவே வருகின்ற ஒரு சூழல். பெரியாரும் போராடினார் அப்படிங்கிறது ஒரு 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 பத்தோட பதினொன்று கிடையாது. பெரியார் தான் போராடினாரான்னு கேட்டா அது பெரியார் அப்படி சொல்லிக்கிறது இல்லை. சீமான் கிட்ட சாதி சமத்துவ கண்ணோட்டம் இருக்குதா? என்னைக்கா சாதி எதிர்த்திருக்கிறாரா? இவரு ஐயா வைகுண்டருடைய பெயரை உச்சரிப்பது கூட தகுதியற்றவர். சாதியை வந்து குடி, குடிப்பெருமை, குடி அப்படின்னு வந்து ஒரு புதுசா ஒரு பேரை கொடுத்து இழிவாக கருதப்படுகின்ற ஒரு சொல்லுக்கு மாற்று சொல்லாக தப்பான அர்த்தத்துல வந்து கொடுத்து சாதியை புனிதப்படுத்துகின்ற ஒரு கண்ணோட்டம் உடையவர் தான் சீமான். அனைத்து இந்திய அளவோட இந்திய தேசியம், இந்து இந்தி தேசியம் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கான காரணங்கிறத வந்து அதை மறைக்கிறார் அவர், அதை காப்பாற்ற பார்க்கிறார். தமிழ் என்ற சொல்லுக்கே எதிரானது இந்து தேசியம். அதை ஏன் முதன்மையாக எதிர்க்கல? நீங்க அப்புறம் திராவிடத்தை எதிர்த்து திராவிட சொல்லாக்கத்தை எதிர் எதிர்த்து வாங்க.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் பாஸ்கர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றியான விமர்சனம் அப்படின்றது ஒவ்வொரு தரப்பினரும் வெவ்வேறு வகையில பல்வேறு காலகட்டங்களில் வச்சுக்கிட்டு தான் வராங்க. குறிப்பாக வந்து தமிழ் தேசியவாதிகள் பெரியாரை அவர் திராவிடம் அப்படின்ற அந்த சொல்லை பயன்படுத்தியது, திராவிடம் என்ற ஒரு அரசியலை எடுத்துட்டு போனது அப்படின்றது அது தமிழ் தேசியத்திற்கு எதிரானது அப்படின்ற அடிப்படையில் அவர்களை எதிர்க்கிறார்கள். அந்த விமர்சனங்களை கூட வைக்கிறாங்க. அதே போல இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சீர்திருத்தவாதி என்ற அடிப்படையில் அவரை பார்க்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு புறம் இருக்கும் அதே நேரத்தில் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் பெரியார் குறித்து தெரிவித்த கருத்துக்களை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து பெரியாரை விமர்சிக்கக்கூடிய வகையில அவர் பேசினா ஓகே, ஏத்துக்கலாம். பட் உண்மைக்கு புறம்பான இல்லைன்னா பெரியாரை சிறுமைப்படுத்தக்கூடிய வகையில தொடர்ந்து பேசி வர்றது அப்படின்றது இன்னைக்கு ஒரு அரசியல் வட்டாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம், பெரியாரை எப்படி புரிந்து கொள்வது, தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் பெரியாரை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றது. இப்ப சீமான் ஏன் பேசினார், சீமானினுடைய அரசியல் என்ன அப்படின்றத கூட நம்ம பின்னர் பேசலாம். முதல்ல பெரியாரை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றது இருக்கு. நான் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கு அப்படின்னு சொல்றேன். இப்போ பொதுவாக தமிழ்நாடு அரசியலில் பெரியாரை தவிர்த்து விட்டு யாராலும் அரசியல் செய்ய முடியுமா? பெரியாரை எப்படி பார்ப்பது?
அதான் இந்தியாவில் இன்றைக்கு தமிழ்நாடு சில துறைகளில் சில விஷயங்களில் சில முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கான ரெண்டு அரசியல் நீரோட்டங்களுக்கு பங்கு உண்டு. ஒன்று இடதுசாரி அல்லது கம்யூனிஸ்ட் இயக்கம் நூறு ஆண்டுகளாக, அடுத்ததாக பெரியார் தலைமையிலான இயக்கத்துக்கு பங்கு உண்டு. பெரியார் பற்றி அவருடைய பாத்திரம் பற்றி அவருடைய இயக்கம் பற்றி கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு பிரிவினருக்கு வந்து விமர்சனங்கள் உண்டு, அது தனி. அதே நேரத்தில் அவங்க கிட்ட இருக்கிற அந்த விமர்சனம் சீமான் போன்ற பிஜேபி அஜெண்டால செயல்படக்கூடியவங்கான தன்மையில அவங்களுடைய விமர்சனம் இருக்காது. இதான் நம்ம அடிப்படையாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். சீமானுடைய இந்த கருத்து வெறும் அவருடைய கருத்து கிடையாது, இது பிஜேபி அஜெண்டாவுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் பொதுவாக தானா பிஜேபி வந்து வளர முடியாது. அப்போ அதுக்கு சில உத்திகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அது பல உத்திகள் இருக்குது. அதில் ஒரு உத்தி சீமானுடைய பேச்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பாப்புலாரிட்டி, அவர் பேசுகிற பேசுகிற ஸ்டைலுக்காக கிடைக்கக்கூடிய பாப்புலாரிட்டி, அந்த பாப்புலாரிட்டி அடிப்படையாக வச்சு இந்த கருத்தை கொண்டு போகலான்னு நினைக்கக்கூடிய பிஜேபிக்கான பிஜேபி கொடுத்துருக்கூடிய அசைன்மெண்ட். ரெண்டாவது, கபலிகர் பெரியாருடைய செல்வாக்கை, பெயரை, பிம்பத்தை கபலீகரம் செய்து நீர்த்து போக வைத்தல். அப்போ அந்த வகையில் இங்கே இன்னொரு உத்தியாக பிஜேபி வந்து விஜயை அறிமுகப்படுத்தி பெரியார் தான் வழிகாட்டின்னு சொல்ல வச்சு அவர் மூலமாக இங்கே திரும்ப வந்து ஒரு திமுக எதிர்ப்பான வாக்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பெரியாரைய வழிகாட்டி சொன்னால் கூட அதுக்கு பிறகு அவர் பெரியாருடைய எந்த விஷயத்தையும் வந்து எதையுமே செயல் செயல்படுத்துறதில்லை. இப்போ கூட சீமான் இப்படி மோசமாக பேசியிருக்காரு, சரியா தப்பான்னு வந்து கண்டிக்கிறது கூடாது. அவரை தவிர எல்லாருமே வந்து கண்டிக்கிறாங்க. பெரியாரை ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, விமர்சனம் இருக்கக்கூடியவங்க கூட பரவலாக கண்டிக்கிறாங்க. ஆனால் அவர் கண்டிக்கிறார். ஏன்னா அவரும் கூட உருவாக்கப்பட்டதனுடைய அசைன்மெண்ட் வந்து பிஜேபி தான். அவர் ஒரு பக்கம் திமுக எதிர்ப்புன்ற வகையில் மறைமுக பிஜேபி இங்கே இறங்குவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்கான வகையில் அவர் அறிமுகப்படுத்தப்படுறார். அதே காரணத்துக்காகத்தான் எம்ஜிஆர் தலைமையில் அதிமுக உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ ஆ என்ற ஒரு சொல்லை தவிர மற்றபடி இன்னொரு திமுக மாதிரி காட்டுவதற்கு திமுகவுடைய சில கொள்கைகளை வந்து நீர்த்து போக வைப்பதற்கு அதிமுகவை உருவாக்கப்பட்டுச்சு. அது கரெக்டாக அதிமுகவுடைய ஆட்சி வந்து அதை குறிப்பிட்ட அளவுக்கு
அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க.
இங்கே பார்ப்பன சங்கம் தொடங்குறாங்க, ஷாக்காக்கள் நடை நடத்த ஆரம்பிக்கிறாங்க, மண்டைக்காடு கலவரத்துக்கு தொடங்குறாங்க. அதுக்கடுத்து அதிமுகங்கிறது இன்னொரு பிஜேபி மாதிரி தான் வந்து அதோட பல விஷயங்கள் வந்து ஆட்சி செயல்பாடு கொள்கையெல்லாம் இருக்குது. அப்போ அதிமுக இருந்த இடத்து இன்னைக்கு விஜய் வராங்க, அதிமுகவை மட்டும் போதாது அப்படின்னு விஜயை கொண்டு வராங்க. இன்னொரு ட்ராக்ல இப்படி சீமான் கொண்டு வரப்படுறாரு. சீமானுடைய இன்றைய பேச்சுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேச்சு வேற, இன்றைக்கு வேற ஒரு அஜெண்டால அவர் செயல்படுறாரு. இவர் இப்படி பேசுவதற்கு இன்றைய அரசியல் சூழல் வந்து மிக முக்கியமானது. குறிப்பாக இப்போ வந்திருக்கக்கூடிய அரசியல் சூழல், எப்படியா தமிழ்நாட்டை கை கபலீகரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்துத்துவ பாசிஸ்ட் சக்திகளுடைய ஏஜென்ட் தான் சீமான். அப்போ சீமான் வந்து அப்படி பேசுறது தப்பு, அவர் கட்சிக்குள்ளேயே இன்னைக்கு எதிர்ப்பு வந்து முரண்பட்டு வெளியே வெளிப்படையாக ஜெகதீஷ் பாண்டியன் போன்ற நிர்வாகிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா,
அப்போ இந்த சீமான் இப்படி பேசுவதற்கான ஒரு அரசியல் சூழல் வந்து இருக்குது. என்ன சூழல் அரசியல் சூழல்னா, திரும்பவும் அடுத்த ஆண்டு தேர்தல் வரும், சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போது நம்ம ஆட்சிக்கு ஆட்சியை வந்து பிடிக்க முடியாது, தனியாக நின்னா பிடிக்க முடியாது.
அதிமுகவுக்கு வந்து பல நெருக்கடிகள் கொடுத்து அதோட கூட்டணி சேர்ந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அப்போ திமுக எதிரான வாக்கு திமுகவுக்கான எதிரான வாக்குகளை வந்து பிரிக்கணும். அதன் மூலமாக திமுக பலவீனப்படுத்தி சின்ன சின்ன கட்சி ஏதாவது கொஞ்சம் வெற்றி பெற்றானா ஒரு கதம்ப கூட்டணி அமைச்சு திரும்ப ஆட்சியை பல இடங்கள் எப்படி ஏமாற்றி பிடிச்ச மாதிரி அதை பிடிக்கலாமா அப்படின்னு ஒரு எத்தனைப்புக்காக இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போது விஜய் மூலமாக கொஞ்சம் வாக்குகளை பிரிக்க முடியும். சீமான் மூலமாக தனியாக அவர் நின்னாலும் வாக்குகளை பிரிக்க முடியும். அதிமுகவோட ஒரு அணி அதுதான் ஒத்துக்கிறதுக்கு தான் இவ்வளோ நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த குறிப்பிட்ட இன்றைய குறிப்பிட்ட அரசியல் சூழல்ல இதை அவங்க செய்கிறாங்க. முன்ன பிஜேபியை சேர்ந்தவங்களே அந்த மாதிரி பேசினாங்க, ஹெச் ராஜா மாதிரி உள்ளவங்களே அப்படி பேசினாங்க.
ஓ, அந்த இது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்மா, ஏன்னா ஹெச் ராஜாவுக்கு பாப்புலாரிட்டி கிடையாது. அப்புறம் அவர் பிறப்பால் பாப்புலர் அது எடுபடாது. சீமான் வேற வகையில வந்து ஒரு பாப்புலர் ஆயிருக்கிறாரு. இது தவிர அவர் தமிழ் தேசியங்கிற ஒரு கருத்தாக்கத்தினுடைய பின்னணியில பிம்பத்துல வராரு. அப்ப இன்னும் கூட எடுபடுமோ அப்படின்னு நினைக்க அவங்க நினைச்சு ஒரு பரிசோதனை முயற்சியாகவும் எப்படியாவது செஞ்சு பார்ப்போமே, என்ன ஆயிட போகுது, என்ன நஷ்டம் அப்படிங்கிற வகையில அவங்க செய்யறாங்க. அந்த பின்னணியில் தான் சீமானுடைய இந்த முயற்சியை பார்க்கணும். அடுத்து பெரியாறு போன்ற பெரியாருடைய பாத்திரம், அவருடைய வரலாற்று பாத்திரம் காரணமாக உருவாக்கி கொடுத்த ஒரு சூழல்ல தான் சீமான் போன்றவர்கள் இப்படி பேச முடியுது.
அதை கொஞ்சம் விளக்க முடியுமா எப்படி அது?
ஒடுக்கப்பட்ட பின்னணியை சேர்ந்தவங்க வந்து ஒரு சூழலை வந்து மேலே வருவதற்கு பல மட்டங்களை அரசியல் தளத்திலையும் கல்வி தளத்திலையும் பொருளாதாரத்திலையும் பண்பாடுத்தை கொஞ்சம் மேலே வருவதற்கு, கருத்துரிமை கருத்துரிமை தளத்திலே மேலே வந்து பேசுவதற்கு, பண்பாடு தளத்தில் பேசுவதற்கு, அது மட்டும் இல்லாமல் பல வகையில் வட இந்தியா போல் இல்லாமல் இன்னும் குறிப்பிட்ட அளவுக்கு வந்து மேலே வருவதற்கான ஒரு ஒரு பரந்துபட்ட ஒப்பீட்டு அளவிலான ஒரு அப்வேர்டு மொபிலிட்டிக்கான ஒரு டெமோக்ராட்டிக்காக இருக்க, ரிலேட்டிவ்லி டெமோக்ராட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ்க்கு வந்து கிடைக்கிறதா தான் சீமான் போன்றவர்கள் வந்து மேலே வர முடியுது. சீமான் போன்றவர்கள் வந்து பாப்புலர் ஆக முடியுது. சீமான் வந்து பாரம்பரிய ஆதிக்க ஜாதியிலிருந்தோ பாரம்பரிய ஆதிக்க சக்தி பின்னிலிருந்து வரல, ஏதோ ஒரு வகையில் கீழிருந்து வராரு. அவருடைய எல்லா பின்னணியுமே கீழிருந்து வரக்கூடிய பின்னணி தான். அந்த பின்னணிக்கு வந்து இப்படி ஸ்பேஸ் கிடைக்குதுன்னா அந்த பின்னணியை சேர்ந்தவங்க பெரியாரை கூப்பிட்டு தான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல இருபதுகளில் சவுந்தரபாண்டிய நாடார் தலைமையெல்லாம் வந்து செயல்பட்டு பெரியார் அவங்களோட அவங்களாம் சேர்ந்து செஞ்சு இது உரை போன்ற பின்னணி சேர்ந்தவங்க மேலே வருவதற்கு அவருடைய செயல்பாடு தான் காரணம். இதான் நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போ இவருடைய பின்னணியை சேர்ந்தவங்க இவர் பேசுகின்ற கருத்துக்களை ஏற்றுப்பாங்களான்னு கேட்டால் ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த வளர்ச்சி வந்து எப்படி சாத்தியமாச்சுன்னு. ஒரு பக்கம் அவங்களும் போராடுறாங்க, இடதுசாரி இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் போராடுச்சு. இன்னொரு பக்கம் முக்கியமாக periyar இயக்கமும் வந்து அதுக்கான ஒரு ஒரு சாத்தியப்பாட்டை கொடுத்தது. நேரடி அரசுக்கு வெளியேயும் அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் காரணமாகவும் உறவின் காரணமாகவும் இந்த ஸ்பேஸ் வந்து கிடைக்குது. இதுதான் நம்ம சீமான் பேசுவதற்கு எப்படி குழந்தைகளை அம்மாவை அடிப்பாங்க, அந்த அம்மாவை அடிப்பதற்கான ஒரு ஸ்பேஸே வந்து குழந்தை தான் குழந்தைக்கு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அம்மா தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
பிற்காலத்து அம்மாவுடைய எல்லா அம்மாவோட வள பயன்படுத்தி அம்மாவோட பாலை குடிச்சு அம்மாவே எட்டி உதைக்கும். அண்ட் பிறகு அம்மாவே வந்து என்ன வேணும் செய்வாங்க. அப்படிதான் பெரியாருடைய கொடுத்த ஒரு ஸ்பேஸை பயன்படுத்தி, ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இன்றைக்கு அவருக்கு எதிராகவே வருகின்ற ஒரு சூழல். வளர்த்த கடா மார்பில் பாயுதுங்கிற மாதிரி உருவாக்கி விட்ட சூழலே வந்து எதிராக இப்படிப்பட்ட ஆட்களை வந்து உருவாக்குது. இதான் வரலாற்று முரணாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல்.
இந்த மாதிரியாக விஷயங்களை அவர்கிட்ட கேட்கும் பொழுது பல்வேறு இடங்கள்ல அவர்கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கு, உங்களை என்னை போன்றவர்கள்லாம் வந்து படித்து விட்டு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம், இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லி குறிப்பிடும் போது, அப்புறம் பெண்களுக்கு சொத்துரிமை கிடைத்திருக்கு, பெண் உரிமை அப்படின்றது இன்னைக்கு ஒப்பீட்டளவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் சுட்டிக்காட்டி பேசும் பொழுது அவர் வார ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, periyar மட்டும்தான் போராடினாரா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்புறம் பெரியாரும் போராடினார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆஹ் பெரியாரும் போராடினார், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை வேறு ஒருவர் சொல்வதற்கும் சீமான் சொல்வதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை எப்படி புரிந்து கொள்வது?
பெரியாரும் போராடினார் அப்படிங்கிறது ஒரு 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 பத்தோடு பதினொன்று கிடையாது. periyar தான் போராடினாரான்னு கேட்டால் அது periyar அப்படி சொல்லிக்கிறது இல்லை. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவர் செயல்பட்டார். மக்கள்கிட்டையும் போராட்ட உணர்வு இருந்தது, உரிமைகளுக்கு உணர்வு இருந்தது. அப்போ ஒன்றோடு ஒன்று இணையும் போது அது ஒரு போராட்டமாக வந்து வெடிக்குது. இடதுசாரி கம்யூனிஸ்ட் இயக்கமும் சேர்ந்து போராடுது வெவ்வேறு தளங்களில். அப்போ இந்த சூழல் வந்து உருவாகுது. இப்போ பிரச்சனை என்னன்னா, periyar வந்து பத்தோடு பதினொன்னா செயல்பட்டாரா? இல்லை. periyar ஒரு ஒரு வரலாற்று பொருள் பின்னணியில வந்து வச்சு அவருடைய பாத்திரத்தை அவருக்கே உரிய பாத்திரத்தை, அதில் மற்றவனுக்கு சில விமர்சனம் இருந்தால் கூட அந்த பாத்திரத்தை வேற யார் செயல்படுத்தினாங்க? அவரு ஒரு எந்திரத்தனமான இல்லாமல் பிரிட்டிஷ் ஆட்சியையும் பயன்படுத்திக்கிட்டு சில விஷயங்களை செய்ய முடியுமான்னு பார்த்தாரு. அது ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. அப்புறம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்த periyar Kamaraj தமிழ் காங்கிரஸ் அரசாங்கத்தையும் பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்து அதுல செஞ்சார். அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ இந்த கடந்த ஐம்பது ஆண்டு கால திமுக அதிமுக ஆட்சிக்கு முந்தைய தமிழ்நாடு வேற, பிந்தைய தமிழ்நாடு வேற. முந்தைய தமிழ்நாடு வந்து கல்வித்துறை, பொருளாதாரம், தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு இதெல்லாம் வந்து பின்தங்கி, ஒப்பீட்டளவு பின்தங்கி இருந்தது. கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல இன்றைக்கு ஜிடிபியில் வந்து முதல் இடம், ரெண்டாவது இடம் வந்திருக்கு தமிழ்நாடு. ஐம்பதுகளில் அஞ்சாவது இடத்துல இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு தலைமையகமாக கொண்ட பெருமுதலாளிகள் இந்தியாவில் வந்து அஞ்சில் ஒரு பங்கு வராங்க. டாப் நூறு எடுத்துக்கிட்டாலும் சரி, டாப் இரநூறு எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழ்நாடு தலைமை முதலாளிகள் வந்து மேலே வரக்கூடிய அளவுக்கு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அடிப்படை மெட்டீரியல் கண்டிஷன் பேஸ் அது திமுக அதிமுக இந்த ஐம்பது ஆண்டுகள் ஆட்சியில் வந்திருக்குது. இதுக்கான ஒரு அரசியல் அடித்தளம் சூழலை வந்து உருவாக்குனதுல அவருக்கு ஒரு பங்கு உண்டு ஆமாம்.
பெரியாருக்கு.
அப்போ இது இன்னும் ட்ரிக்கிள் டவுன் ஆகணும், இன்னும் பரவலாக போய் சேரணும். இதன் மீது விமர்சனங்கள் வந்து நிறையா, அது வேற. ஆனால் அதே நேரத்தில் இந்த வளர்ச்சி உருவாவதற்கான அடிப்படைகளில் அவருக்கு ஒரு பங்கு உண்டு. அமர்த்தியாசன் போன்றவர்கள் இந்த ஆட்சியை, குறிப்பாக தமிழ்நாடு வந்து ஐரோப்பாவில் ஒரு நாடாக இருந்தால் வேற மாதிரி கூட இன்னும் தெரியப்ப அறியப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது இருக்குது. Number of factories, number of industrial workers, அதிகமான பெண்கள் வந்து உயர்கல்வி உயர்கல்வி இருப்பது, இண்டஸ்ட்ரியல் விமன் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து இந்தியாவிலே ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருப்பது தமிழ்நாடு தான்.
ஆலை தொழில்கள்ல பணியாற்றக்கூடிய பெண்களினுடைய எண்ணிக்கை அதிகம்.
ஆமாம், இவங்க தான் இங்கே தான் அதிகம்.
ம்
நகரமயமாக்குறவங்க இங்கே தான் அதிகம். மும்பையோ பூனேவோ இல்லை முன்பு இருந்த பல தொழிற்சாலைகள் இருந்த நகரமான கான்பூரோ அதெல்லாம் இந்த அளவுக்கு இல்லை, பின்தங்கி போச்சு. அப்போ இதுக்கான ஒரு பரந்த அரசியல் பொருளாதார சூழலை வந்து உருவாக்குறதுல அடி அடித்தளமிடுறதுல அவருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. இப்படிதான் பெரியார ஒருத்தருடைய பாத்திரத்தை ஒட்டுமொத்த வரலாற்று சூழலை வந்து வச்சு பிறகு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
பார்க்கணும்.
இதான் வந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான படிப்பினை. அப்போ வெறும் பத்தோட பதினொன்று அப்படிங்கிறது கிடையாது. இப்போ அவர் சீமான் அண்மைய பேட்டியில ராமலிங்க அடிகளை பற்றி சொல்றாரு, ஐயா வைகுண்டரை பற்றி சொல்றாரு. அவங்களுக்கே உரிய பங்கு உண்டான்னு உண்டு, நிச்சயமாக உண்டு. அது அந்த அளவுல மட்டும் உண்டு. வைகுண்டர் அது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குட்பட்டு இருந்துச்சு. அவர் அந்த அதை தாண்டி அவர் அறியப்படலை. ஆனா பெரியார் வந்து தமிழ்நாடு தலைவலி அளவுல செயல்பட்டவர். அவர் பாத்திரம் தமிழ்நாடு அளவுல இருந்தது. ராமலிங்க அடிகளும் மிகச்சிறிய அளவுல ஒரு பங்காற்றினார் ஒப்பீட்டு அளவுல. அது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகளில் இருந்தது. அப்போ அதுக்கே உரிய எல்லையோடு தான் இருக்க முடியும்.
ஆமா,
ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய பாத்திரத்தை இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறது என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக நிறுத்தி கடைசி கடைசியில் அந்த மூணு பேரையும் நிறுத்தி போக வைக்கிறதா இவருடைய கண்ணோட்டம்.
பெரியாரா ராமலிங்க அடிகளாரா வேலை.
இவர் ஐயா வைகுண்டருடைய பெயரை உச்சரிப்பது கூட தகுதியற்றவர். ராமலிங்க அடிகள் பெயரை உச்சரிப்பு கூட தகுதியற்றவர். அவங்க சாதி ஒழிப்புல சா சாதி சமத்துவத்துல வந்து உறுதியாக நின்னவர். அவங்க ரெண்டு பேரும் நின்னவங்க, செஞ்சவங்க. சீமான் கிட்ட சாதி சமத்துவ கண்ணோட்டம் இருக்குதா? என்னைக்கா சாதி எதிர்த்திருக்கிறாரா? சாதியை வந்து எல்லார் வாயிலையும் வந்து சாதின்னு சொல்றதே இழிவுன்னு சொல்ல இருக்கக்கூடிய சூழல்ல சாதியை வந்து குடி, குடிப்பெருமை, குடி அப்படின்னு வந்து ஒரு புதுசா ஒரு பேரை கொடுத்து இழிவாக கருதப்படுகின்ற ஒரு சொல்லுக்கு மாற்று சொல்லாக தப்பான அர்த்தத்துல வந்து கொடுத்து சாதியை புனிதப்படுத்துகின்ற ஒரு கண்ணோட்டம் உடையவர் தான் சீமான். சாதி எதிர்த்து ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க, சாதி வேணும், அது தமிழ் சாதிகள் மத்தியில ஒற்றுமை வேணும்னு சொல்லுவார். கடைசியில தமிழ் சாதிகள் ஏற்றத்தாழ்வை வந்து மறைச்சி தமிழுங்கிற பேர்ல வந்து அவர் பிஜேபிக்கு சேவை செய்யறதுக்கு தான் அவரோட அரசியல் பயன்படுது. இவர் ஐயா வைகுன்ற பேரை உச்சரிக்கிறது கூட தகுதியற்றவர். அவங்க ஏதோ ஒரு வகையில அன்னைக்கு இருந்த ஆதிக்க சக்திகளை எதிர்த்துக்கு எதிராக செயல்பட்டவங்க. ராமலிங்க அடிகள் வந்து அவருடைய அவரோட மரணமே இன்றைக்கும் கூட சர்ச்சையாக இருக்குது. அவர் அப்படி பேச பஞ்சத்துக்கு எதிராக பேசல, பசிக்கு எதிராக பேசினார், சாதி சமத்துவத்துக்கு ஆதரவாக பேசினார். அப்படி அப்படி பேச வேண்டிய ஒரு வரலாற்று சூழல் வந்து அவங்க அந்த கடமையை ஆட்டினாங்க. அன்னைக்கு அவர் பேசின கருத்துக்கள் வந்து தப்பான கருத்து, அவர் பேசின கருத்துக்கள் தப்பான கருத்து அப்படின்னு சொல்லி இலங்கையிலிருந்து ஒரு தமிழ் அறிஞர் ஆறுமுகன் அவர் இங்கே வந்து அதுக்கு எதிராக இங்கே மெனக்கெட்டு வந்து ஆண்டு கணக்கில் இருந்தார். அவர் பேசியது வந்து அருட்பா கிடையாது, மருட்பா. அதாவது எல்லா சாதியும் ஒண்ணுன்னு சொன்னது வந்து நம்மை நம்மை மருட்டுகின்ற பாக்கள் அப்படின்னு வந்து மெனக்கெட்டு அங்கேருந்து வந்து செஞ்சவர் ஆறுமுக நாவலர். அதையெல்லாம் மீறி அவர் சென்னையில இருந்து அங்கே போய் செயல்பட்டு பசியினுடைய அருமையை உணர்ந்தா அவர் அந்த ஒரு மடத்தை நிறுவனர். வேற எந்த மடத்தையும் விட அந்த மடத்தினுடைய தன் தனித்தன்மை வந்து இது. அது பசிக்காக உருவாக்கப்படுது. மற்றது எல்லாமே வந்து சுரண்டலுக்காக, பசியை உருவாக்குகின்ற சுரண்டலுக்காக அமைக்கப்பட்ட மடங்கள் தான் மதுரை ஆதீனம், காஞ்சி மடலாம். இப்படிப்பட்ட ராமலிங்க அடிகளை பேரை உச்சரிப்பதற்கு சீமானுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஐயா வைகுன்ற பேரை உச்சரிக்கிறதுக்கு சீமானுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அடுத்து பெரியார் விட்டுருவோம். நீ இவங்க ரெண்டு பேரை கூட வந்து நீ பெரியார் எதிராக நிறுத்தி இந்த இருவரையும் கூட சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான் சீமானுடைய நிலைப்பாடு. அவர் யாரை உச்சரிக்க சரியா இருக்குன்னா ராமானுஜர பேரை கூட உச்சரிக்கிறதுக்கு தகுதியற்றவர். அவர் அப்பட்டமான சாதி வெறி தன்மையில மனு தர்மத்தை உச்சரிப்பதற்கு தான் அவர் தகுதியானவர். இதான் அவரை நாம புரிஞ்சிக்க வேண்டிய அளவுக்கு விஷயம். அதனால தான் அவர் முப்பாட்ட முருகன் சொல்றாரு. இங்க ஒரு பிஜேபிக்கு ஆதரவான ஒரு அரசியல் சூ சூழலை உருவாக்குவதற்கு தான் அந்த முப்பாட்ட முருகன் வேல் எடுக்கிறது அதெல்லாம் சொல்றது. அப்புறம் சிறுபான்மை மதத்தினுக்கு எதிரான கருத்துக்களை கூட அவர் கடுமையா திரும்பி திரும்பி வந்து வெளிப்படுத்தி பிஜேபிக்கான ஒரு அரசியல் சூழலை வந்து உருவாக்கி அந்த இடத்துல பிஜேபி வந்து உட்காரலாமா அப்படின்னு வந்து அதிமுக அடுத்தபடியா அவரை வச்சு பிஜேபி முயற்சி எடுக்குது.
பேசிக்கிட்டே இருக்கிறார். சீமான் வந்து பெரியாரை எதிர்ப்பதற்கு அவர் முன்வைக்கக்கூடிய காரணம் தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிபோகிறது பேசுறாரு. யார் அந்த உரிமையை பறிக்கிறா, அவங்களுக்கு எதிரா அப்படின்ற அந்த கதையை பேசுறது இல்லை. தமிழ்நாடு உரிமை பறிபோகிறது, திராவிடம் அப்படின்ற சொல்லே வந்து தமிழ் தேசியத்திற்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது. திராவிடம் என்ற பெயரை பயன்படுத்தி தான் தமிழ்நாடு இத்தனை காலமாக அடிமையாக்கப்பட்டு வை வைக்கப்பட்டிருக்கிறது, சுரண்டப்படுகிறது. இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுறாரு. அப்போ யார் சுரண்டரா, யார் அடிமையா அடிமையாக வைத்திருப்பது அப்படின்ற அந்த விஷயத்தை பேச மறுப்பதை எப்படி புரிந்து கொள்வது?
அனைத்து இந்திய அளவோட இந்திய தேசியம், இந்து இந்தி தேசியம் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கான காரணங்கிறத வந்து அதை மறைக்கிறார். அவர் அதை காப்பாற்ற பார்க்கிறார். தமிழ் என்ற சொல்லுக்கே எதிரானது இந்து தேசியம். அதை ஏன் முதன்மையாக எதிர்க்கல? நீங்க அப்புறம் திராவிடத்தை எதிர்த்து திராவிட சொல்லாக்கத்தை எதிர்த்து எதிர்த்து வாங்க. ஆனா முதன்மையா எல்லா மக்களுக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எதிரி மிக சிறுபான்மை சுரண்டல் கும்பலை, ஆதிக்க கும்பலை தவிர இந்து தேசியம் தான். அதை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுறதே கிடையாது. அப்ப யாருடைய குரலாக இருக்கிறாரு? இவர் நிச்சயமாக இந்து தேசிய குரலாக இருந்து அப்பப்ப வந்து தன்னை மறைச்சிக்கிறதுக்கு திரும்பி திரும்பி தமிழ் தமிழ் தேசியம்னு வந்து பேசி ஏமாத்துறாரு. சரி, அதுக்கும் வருவோம். பெரியாருடைய பல கருத்துக்களை வந்து ஒரு வரலாற்று சூழலை வச்ச கருத்துக்களை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தா கூட அதை வந்து இன்னொரு சூழலில் வந்து ஒட்டுமொத்தமாக கான்டாக்ட் வந்து பிரித்து எடுத்து இன்னொரு சூழலுக்கு வந்து பொருத்தி காட்டுறாரு. சுதந்திர தமிழ்நாடு முழக்கம் வச்சது பெரியார். இப்போ இந்தி திணிப்புக்கு எதிராக செயல்பட்டவர் பெரியார். அப்போ இதெல்லாம் எதை காட்டுது? அப்போ சமஸ்கிருத நீக்கத்துக்கு எதிராகவும் செயல்பட்டவங்க, இந்த நீக்கத்தை நீக்கத்துக்காகவும் செயல்பட்டவங்க, புதிய புதிய தமிழ் சொற்கள் தமிழாக்க தமிழ தமிழாக்கத்தை செயல்பட்டவங்க, தமிழ் மொழியில நிறைய விஷயங்கள் கொண்டு வரணும்னு அவங்க செயல்பட்டவங்க, உலக அளவு சிந்தனைகளை தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லி அவங்க நடத்துகிற பத்திரிகைகளை வந்து கொண்டு வந்தாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை மொழிபெயர்த்தது வரை
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, காம்ரேடுங்கிற வார்த்தைக்கான தமிழாக்கம், பிளாட்டோ, அரிஸ்டாடிஸ், இந்த மாதிரி சிந்தனைகளை அறிமுகப்படுத்துனாங்க. இதெல்லாம் எதை காட்டுது? இவர் தூக்கி பிடிக்கக்கூடிய பிற்போக்கு, பண்டைய பிற்போக்கு தமிழ் விஷயங்களை அவர் என்னைக்கு ஏற்றுக்க மாட்டார். பக்தி இலக்கியத்தை வந்து அவர் ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா பிற்போக்கான விஷயம்.
அப்புறம் மன்னர் ஆட்சியை வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் தான் ஜாதி வெறி பிடிச்ச கொள்ளக்கூட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் அவங்க. அன்னைக்கு அப்படிதான் அவங்க ஆட்சி நடத்தினாங்க. அந்த ஆட்சிகளை வந்து இவர் மாதிரி தூக்கி பிடிக்க மாட்டார்.
periyar.
ஆமா, அவருக்கு முக்கியமா பார்ப்பன எதிர்ப்பு, அப்புறம் சமஸ்கிருத எதிர்ப்பு, கடவுள் நம்பிக்கை எதிர்ப்பு. பார்ப்பன எதிர்ப்பு வந்து இன்னைக்கும் கூட தொடர்ந்து பொருத்தமாக தான் இருக்கு. இன்னைக்கு இந்துத்துவ அஜெண்டா யார் தலைமையில் வந்து தீர்மானிக்கப்படும், யார் தலைமை யாருடைய நோக்கத்துக்காக செயல்படுது, அதில் மற்றவர்களை கூட்டாளி சேர்த்துக்கிறாங்க, அது வேற விஷயம். வரலாற்று ரீதியாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பார்ப்பன மேலாதிக்கத்தை நிறுவுகின்ற வகையில தான் தொடர்ந்து சமூக கட்டமைப்பு இருந்துட்டு வருது. அதுல கடந்த நூறு ஆண்டுகளாக, கடந்த இருநூறு ஆண்டுகளாக சில போராட்டங்கள் கொஞ்சம் தளர்வு வந்திருக்கு இல்லையா? அந்த தளர்வை வந்து இருந்து திரும்பி மீட்டு எடுத்து பார்ப்பன மேலாதிக்க தலைமையில ஒரு இந்து ராஷ்டிராவை அமைக்கிறதுக்காகத்தான் இனி பிஜேபி வந்து இவ்வளவு செயல்படுது. அதன் மூலமாக தமிழ்நாட்டை கூட மூணா உடை உடைப்பாங்க. அப்போ தமிழ் தேசியங்கிறது இல்லாம போகும். அப்போ தான் என்ன பண்ணுவோம், சீமானு
ஏற்கனவே வந்து அது ஒரு கருத்தியெல்லாம் பேசவும் ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இதுக்கு சீமான் எதிர் இந்த இந்த அஜெண்டா பிஜேபி கிட்ட இருக்குங்கிறத இவர் வந்து ஒரு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அந்த அளவுக்கு திராவிடம் என்ற சொல் மீதான ஆரோக்கிய விமர்சனம் வைந்து வைங்க, அது வேற விஷயம். ஆனா தமிழ் என்பதற்கு எதிரானது வந்து இந்து தேசியம். தமிழ் மக்கள் வழிபடுகின்ற சிறு தெய்வங்கள் வழிபாட்டுக்கு எதிரானது வந்து பிஜேபி. நீ சொல்லு இவர் சொல்லுகின்ற முருக முப்பாட்டனுக்கு எதிரானவங்க தான் அவங்க. அதெல்லாம் பேசாம திரும்பி திரும்பி வந்து பிஜேபியை வந்து காப்பாத்திட்டு ஒரு பெரிய எதிர்ப்பு மட்டும் பெரியார் எதிர்ப்பாக மட்டுமே சொல்வது என்பது அது பிஜேபிக்கு சேவை செய்யக்கூடிய விஷயம். பிஜேபி பல வகையில வந்து பலரையும் பல வரலாற்று ஆளுமைகளை வந்து கபலீகரம் பண்ண முடியுது. ஒரு காலத்தை எதிர்த்தவங்க பிறகு கபலீகரம் பண்றாங்க
இன்னைக்கு அம்பேத்கர் அவங்களோட ஆள் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க,
பண்றாங்க. ஆனா periyar அவங்க அந்த மாதிரி வந்து கபலீகரம் பண்ணதுக்கு முடியாம இருக்கு. ஏன்னா ஸ்ட்ரைட்டா ஒரு பார்ப்பன எதிர்ப்பு அப்படி வச்சிடுறாரு.
அடிப்படையா ஆட்டுறாரு.
அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எந்த வகையிலையும் வந்து கபலீகரம் பண்ண பண்றதுக்கு வந்து அது தடையா நிற்குது. அப்படி கபலீகரம் பண்ண முற்பட்டா பார்ப்பன எதிர்ப்பு இவங்க கிட்ட வந்துடுதா அப்படி கேள்வி வரும். அப்போ அதனால அவங்களால வந்து ஜீரணிச்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு periyar உடைய ஆளுமை என்பது அந்த விஷயம் இருக்கிறதால கபலீகரம் பண்ண முடியலையேன்னு சொல்லி அப்போ அதுக்காக இது போன்ற ஒரு எதிர்மறையான சூழலை வந்து பெண்கள் குறித்து அவர் இப்படி பேசியிருக்க அப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்மறையான கருத்தை பரவலாக கொண்டு வந்து அவரை காலி பண்ணணும், அவருடைய இமேஜை காலி பண்ணணும் அப்படின்ற வகையில் பிஜேபி அஜெண்டால இவரை செய்ய வைக்கிறான். இது எப்போ வருது? ஹெச் ராஜாவுக்கு வந்து periyar பற்றி பேசுறதுக்கு வந்து தண்டனை அப்படின்னு வந்து வந்துட்டு பிறகு இது வருது. அப்புறம் சட்டமன்ற தேர்தல் நெருங்குது, எப்படியா பிஜேபி ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கான ஒரு சூழலை உருவாக்கணும். அப்போ periyar எதிர்ப்பு என்பது ஒட்டுமொத்தமா ஒரு சூழலை கொண்டு வந்து அதுக்கு எதிராக நம்ம ஆட்சியை அமைக்க முடியுமா பிடிக்க முடியுமான்னு அவன் நினைக்கிறான். இதுதான் அவர் செய்யறார். இது வந்து இன்னைக்கு குறுகிய கால நோக்கத்துக்கு செய்யறாரு.
நீண்டகால நோக்கத்துக்கும் செய்கிறாருங்கிறது தான் உண்மை.
சரி, இந்த நீங்க சொன்னீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பி பாஜக போடக்கூடிய திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் seeman periyar எதிர்ப்பை கையில் எடுத்திருப்பது அப்படின்ட்டு. அதோடு சேர்ந்து அந்த பக்கம் ஒருத்தர் தாவேகாவினுடைய தலைவர் விஜய் வந்து அவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருப்பது. ஆனா கொள்கை தலைவருக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு இழுக்கு ஏற்படும் பொழுது வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறாரு, அது ஒரு விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுடைய திட்டம், நீங்க சொல்ற மாதிரி இந்த திட்டம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்து ஃபேசிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விங்கிறது அவங்க முதன்மையாக ஒரு பக்கம் குறிப்பிட்ட சூழலை பார்ப்பாங்களே தவிர நீண்டகால நோக்கில் பார்ப்பாங்க. அதுக்கு அப்பப்போ வருகின்ற சூழலை பயன்படுத்திப்பாங்க. வெற்றி பெறுவாங்களான்னு கேட்டால் பெறமாட்டாங்க. வெற்றி பெறமாட்டாங்க, நம்ம அலட்சியமாக இருந்துடக்கூடாது.
அது வேற விஷயம்.
அப்போ வெற்றி அந்த அளவுக்கு கூட வந்து ஒரு கருத்தை வந்து உருவாக்குறதுக்கான சூழலை நம்ம அனுமதிக்க கூடாது. அவங்க தோத்துருவாங்கப்பா, தோத்துருவா அப்படின்னா மெத்தனமாக இருப்பதற்கு விட்டுறக்கூடாது. தோக்க தான் செய்வாங்க. ஆனாலும் அவங்க முயற்சி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க, இருப்பாங்க, இருக்காங்க. அந்த வகையில தான் அவங்க நோக்கம் வந்து வெற்றி அடையாமல் இருந்தால் வெற்றி அடைய முடியாது. ஏன் வெற்றி அடைய முடியாதுன்னா, seeman கட்சியே வந்து ஏற்கனவே இருக்கிறத காப்பாற்றிக்க முடியுமான்னு கேட்டால் சந்தேகம். அப்போ அவரை வந்து தூக்கி நிறுத்துவதற்கு தான் தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு அங்கீகாரம், மாநில கட்சியாக அங்கீகாரம் கொடுத்துருக்குது. அதை தூக்கி தூக்கி நிறுத்துறது தான். ஆனாலும் கூட அவர் அவர் கட்சி இது இருக்கிறத காப்பாற்றிக்க முடியுமான்னு சந்தேகம். ஏன்னா வரப்போகின்ற தேர்தலும் கூட இங்கே மோடி தமிழ்நாடு கண்ட்ரோல் பண்ணணுமா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்படி இங்கே இருக்கக்கூடிய சூழலை வந்து அவங்க தீர்மானிக்கணுமா, அதுதான் இந்த தேர்தலும் கூட. அப்போ அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சீமானோட அரசியலும் எடுபடாது, தாவேக்காவோட அரசியலும் எடுபடாது. அப்போ அப்படி எடுபடணும்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற கோரிக்கைகளை, போராட்டங்களை வந்து அவங்க பேசணும். அதுக்கு முதன்மையாக மோடி எதிர்ப்பு தான் தேவை. இப்போ மதுரையில் எதிர் யாருமே எதிர்பாராத வகையில் அந்த டங்ஷன் திட்டத்துக்கு எதிராக லட்சக்கணக்கான பேர் போராட்ட போராடுறாங்க, போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அண்ணாமலை பேச வந்தது கூட வந்து பெருசாக அவங்க ஏற்றுக்கல. இது எதை காட்டுது? அந்த போராட்டத்தை வெளியிருந்து பார்த்தவங்களோ அல்ல அங்கே இருந்தவங்களோ இவ்வளோ பெரிய எழுச்சி வரும்னு எதிர்பார்த்தாங்களா? இல்லை. அப்போ இது தென் மாவட்டத்திலே இது மாதிரி நடக்கணும். பல சாதிகளை சேர்ந்தவங்க, பல பின்னணி சேர்ந்தவங்க வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க போராட்டத்தில். அப்போ இது எதை காட்டுது? இதுவும் ஒரு அடையாளமா இண்டிகேஷனாக காட்டுது நம்ம எடுத்து வரப்போகிற சூழலை கூட. அப்போ அப்படி இருக்கும்பொழுது தான் இவர் இதெல்லாம் வந்து சொல்றாரு. இப்படி சொல்லி திரும்பவும் வந்து இப்படி ஒரு எழுச்சியை, இப்படி ஒரு அரசியல் சூழலை வந்து வேற மாதிரி மாற்றி அமைச்சிட முடியுமான்னு அவர் எத்தனிக்கிறார். அதே நேரத்தில் மத சிறுபான்மையினர் வந்து முன்னை விட வந்து மேலும் மேலும் அச்சப்படுகின்ற ஒரு சூழல் வந்து வந்து வருது. எல்லா விதமான வர்க்க எல்லா விதமான பிரி பிரிவினரும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் நெசவாளர்களும் எல்லாருமே மாணவர்கள் எல்லாரும் பாதிக்கப்படக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு திட்டமாக வந்துகிட்டே இருக்குது. நாடாளுமன்றத்தை நிறைவேற்ற முடியுதா இல்லையான்னு எதை பற்றியும் கவலைப்பட அவர் பாட்டுன்னு வந்து கொண்டு கொண்டு போயிட்டு இருக்கும்போது எப்படி சுலபமாக ஆட்சியை பிடிச்சிட முடியும்? இப்போதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுது, ஒரு வருஷம் கூட ஆகலை, இப்போதான் ஆறு மாதம் ஆயிருக்குது.
அவர் மதுரையில் இப்படி ஒரு போராட்டம் எழுச்சி நடக்குது. இப்படிப்பட்ட சூழலில் அவ்வளோ சுலபமாக இவங்க நினைக்கக்கூடிய அளவில் பிஜேபியோ அல்லது அதுக்கு ஆதரவான கட்சிகளோ அவ்வளோ சுலபமாக ஆட்சியை பிடிக்க முடியாது. பிடிச்சிட முடியாதுன்னு தெரிஞ்சுதான் பிடிக்கணும் அல்லது பலவீனப்படுத்தணும் முயற்சி எடுப்போம்னு தான் இவ்வளவும் செய்கிறாங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.